நேயர்களை மீண்டும் வரவேற்றுக் கொள்கிறோம் பார்வைகள் நிகழ்ச்சியூடாக. இன்றைய எமது பார்வைகள் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழ் தேசிய கூட்டமைப்பு பாராளுமன்ற உறுப்பினர்களின் அமெரிக்க விஜயம் சம்பந்தமாகவே நாங்கள் இன்று எமது பார்வைகள் நிகழ்ச்சியில் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இது சம்பந்தமான உங்களது கருத்துக்களை எமது நிகழ்ச்சியில் பதிந்து கொண்டிருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கான நிகழ்ச்சி, உங்களது கருத்துக்களை பதியும் நிகழ்ச்சி. எனவே நீங்கள் தாராளமாக அழைத்து உங்களது கருத்துக்களை பதியலாம். அது எந்த வகையான கருத்துக்களாக இருந்தாலும் பரவாயில்லை, ஆனால் நிகழ்ச்சிக்கு ஏற்ற வகையில், ஒரு ஊடகத்துக்கு ஏற்ற வகையில் மிகவும் நயமாகவும் நாகரிகமாகவும் இருக்க வேண்டும் என்பதே எமது வேண்டுகோளாக இருக்கின்றது. அந்த வகையிலே நீங்கள் அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கங்கள் 00941126679777. மற்றும் ஒரு தொலைபேசி அழைப்பு, அவரை இணைத்துக் கொள்வோம் நிகழ்ச்சியில். ஹலோ வணக்கம் பார்வைகள். ஹலோ வணக்கம்
வணக்கம், மன்னாத்திலிருந்து ரவி பேசுகிறேன்.
ரவி அவர்களே, நலமாக இருக்கின்றீர்களா?
அதுக்கு மறுமொழி நான் சொல்லிடாது.
ஹலோ.
ஆமாம், அதுக்கு நான் மறுமொழியை என்னால் சொல்லிடாது. நான் நோய்வாய்ப்பட்டு கிடந்தேன்.
நான் கேள்விப்பட்டேன், அறிந்தேன் ரவி அவர்களே.
என்ன என்ன தலையங்கம்
ஆம், இன்று நாங்கள் பேசிக் கொண்டிருப்பது தமிழ் தேசிய கூட்டமைப்பு பாராளுமன்ற உறுப்பினர்களின் அமெரிக்க விஜயம் சம்பந்தமாக உங்களது கருத்துக்களை பகிர்ந்து கொண்டிருக்கின்றோம் ரவி அவர்களே.
சுருங்க சொல்ல போனா 85 86 ஒரு சொல்லு இங்கே யாழ்ப்பாணத்துல கூட புழங்கப்பட்டது.
ம்ஹும்.
இந்தியாவில புத்தகங்களை வந்தாலும் இங்கே வரவில்லை.
ம்ஹும்.
அந்த சொல்லுக்கு பேர் தான் பம்மாத்து.
ம்ஹும்.
பம்மாத்து என்ற சொல்லு வந்து இது செய்தது. உண்மையாக இதுவும் ஒரு பம்மாத்து.
ம்ஹும்.
இது கூட்டமைப்பு அமெரிக்காவுக்கு போறதும், பத்திரிகைகள் அதை பற்றி போடுவதும், ஊடகங்கள் டிவிகள் அதை பற்றி ஆராய்வதும்.
ம்ஹும். ம்ஹும்.
உண்மை நிலைமை என்னென்றால், இந்தியா ஒரு தீர்வு வச்சு கொடுக்க சொல்லியிருக்கு. அது பெரிய தீர்வு இல்லை.
ம்ஹும்.
அதாவது 13வது சரத்துல கவர்னருக்கு பெரிய அதிகாரம், இது ஒழும்பு சொல்ற இதை கொண்ட சரத்தை அந்த இதை கொடுக்க சொல்லி அங்கே வற்புறுத்துது. அதுல போலீசும் காணியையும் பெருசாக அதை கணியாது, கவனிக்காது.
ம்ஹும். ம்ஹும்.
அதை இப்ப இலங்கை அரசாங்கம் உலக அளவில் ஜனாதிபதி மேல, பிரதம மந்திரி மேல மிகவும் துவேஷம் கூடியவர் இப்போ தற்போது இருக்கிற ஜனாதிபதி.
ம்ஹும்.
அவர் செயலிலும் காட்டுவார். ஜேஆர் ஜெயவர்த்தனாவைத்தான் நாங்கள் ஒரு துவேசி என்று நினைச்சோம். ஆனால் இன்றைய நிலையிலே அவர்களும் பார்க்க மோசமானவர் மஹிந்த ராஜபக்ச உள்ளது அதுதான்.
ம்ஹும்.
அப்ப இந்தியாவை கைவிட விருப்பமில்லை அமெரிக்காவுக்கு.
அமெரிக்கா என்ன செய்தா தான் உள்ளிட்ட மாதிரி உள்ளிட்டு இவைய கூப்பிட்டு சொல்ல போது இந்த 13வது திருத்தம் அதுல கிடைக்கிறது சிலதுகளை கைய விடுங்கோ, அது ஏறுங்கோண்டு இதைக்கு தெரிஞ்சு கொண்டுதான் இவர்கள் போறார்கள். போறவர்கள் வேற நாடுகள்ல இருந்து தங்கள செலவுக்கு பணம் வாங்குறவர். அதில் சுமந்திரன் இன்னும் துவங்கவில்லை, மற்ற 3 பேரும் அதுதான் செய்து கொண்டிருக்கிறார்கள். அது இங்கத்த மக்களுக்கு தெரியாது. ஆனபடியா
மன்னிக்க வேண்டும் ரவி அவர்களே, இதை நீங்கள் ஒரு ஊடகத்தில் சொல்கின்றீர்கள். இதை எந்த அளவுக்கு நீங்கள் உங்களிடம் உறுதியான தகவல்கள் இருக்கின்றது?
இல்லை, அது அன்றைக்கு நீங்க பார்க்கலாம். டக்ளஸ் தேவானந்தா நீங்கள் வேற நாடுகள்ல இருந்து பணம் வேண்ட நீங்கள் இதை இல்லை என்று சொல்ல இல்லை, நீங்களும் அது வேண்ட நீங்கள் தானே. அவர் ஓம்னா அரசாங்கத்திட்டிருந்து தங்கத்தை காடத்துக்கு வேண்டுன்னு சொன்னார்.
ம்ஹும்.
நான் என்ன சொல்லுவேன் என்றால், உண்மை இன்றைக்கு அரசியல் தலைவர்மார்கள் வந்து மூன்றாம் உலக நாடுகளில் உள்ளவைக்கு பலன் உள்ள நாடுகள் காசு கொடுக்கிறோம்.
ம்ஹும்.
நீங்க அதன்படி வைக்கும் இது இதை போய் அங்க கதைச்சு போட்டு அதுல கனடாவில கொஞ்சம் பிரச்சனை உள்ள இடத்துல போய் அப்படி காய்ச்சோம் இப்படி காய்ச்சோம் இங்க வந்து ஒன்றும் இது எல்லா நாடும் இதைத்தான் சொல்லுது, ஒரு தீர்வுக்கு போங்கோ, அது 13வது மிச்சத்தை விடுவோம், ஒரு இடைக்கால தீர்வு. அதாவது 77ஆம் ஆண்டு கத்தி தமிழீழம் வந்துட்டு மாவட்ட அபிவிருத்தி சபை மாதிரி இதே இருங்கோன்னு ஒற்றுமையாக இருக்க வேணும். டக்ளஸ் வேணும் தான், இல்லாட்டி அதுக்குள்ள வந்துடுவார், இல்லாட்டி சங்கரி வந்துடுவார் என்று ஒரு பம்மாத்து விளையாட்டு செய்து அதுதான் நடக்க போகுது, நடக்கும். அது அதை ஒருத்தரும் மறுக்க இயலாது.
ம்ஹும்.
இங்க போறவ 3 பேரு, முக்கியமான 3 பேர் உண்மையாகவே தங்கள சுயநலம், அதாவது இந்தியாவை தலைமை இந்தியாவில வீடு வச்சுக்கொண்டு இங்கே பொழுதுபோக்கு அரசியல் நடத்துறவதான் ஆட்கள்.
ம்ஹும்.
ஆனபடியா இவ்வியால ஒரு தமிழ் மக்களுக்கு தீர்வு வரும் என்று நினைக்கிறதும், அமெரிக்கா விஜயத்தை பத்திரிகைகள் பெருசா போடுறதும் அது உண்மையாக ஒரு கண் துடைப்பு. அமெரிக்கா விஜயம் இதுதான் நடக்க போகுது. அங்க போனார், அவரை கண்டார், இவரை கண்டார், இந்த கடைசியா என்ன சொல்லப்படுகிறது, இந்தியாவும் சொல்லும் இல்லை. இப்ப லங்கை அரசாங்கம் அந்த கடைசி குறைஞ்சதையும் கொடுக்காமல் வீரம் பேசிக் கொண்டிருக்கு. உண்மையாக நான் ஒன்றை அனலைஸ் பண்ணி இருக்கிறேன்.
ம்ஹும்.
அதை சொல்ல எனக்கு இனிமே காலத்துல இதுக்கு இருப்பனோ தெரியாது. அதை சொல்ல கொஞ்ச நேரம் முடிவீங்கள் என்றால் நல்லது.
சரி, உங்களது உடல்நிலை சரியில்லை என்பது எங்களுக்கு தெரியும். என்றாலும் பரவாயில்லை, கூறுங்கள். உங்களால் முடியும் என்றால் நான் அதற்கான நேரத்தை தருகிறேன்.
என்னண்டா உண்மையா
ஏனென்றால் இது உங்களது கருத்துக்களுக்கான நிகழ்ச்சி ரவி அவர்களே.
சரத் பொன்சேகா தான் தான் பெரிய வீரன் என்று மைந்தா சும்மா நேரங்கள்ல கோத்தபாயா சொல்லினேன். ஆயுத போராட்டத்தை ரெண்டு பிரிவாகத்தான் பிரிக்கலாம் புலிகண்ட. முதலாவது கெரிலா வார்ஃபேர், அதாவது கெரிலா தாக்குதல். ரெண்டாவது மரபு வழி போராட்டம்.
ம்ஹும்.
சும்மா நாங்கள் ஈழம் 1, ஈழம் 2, ஈழம் 3, 4 என்று பிரிக்கிறது புல. 89ஆம் ஆண்டு கடைசி காலத்துல பிரபாகரன் மரபு வழி போராட்டத்துக்கு போகும்போது ஒரு ICRC வேற இதுகளுக்கெல்லாம் ஒரு எழுத்து மூலம் தந்த கைப்பட கொடுத்தது.
ம்ஹும்.
அதன்படி அதை உடை போராட்டத்துக்கு உணவு அடைஞ்சு போகணும், இவர்களை மற்ற பகுதியை பிடித்தா காட்ட வேணும், அதுகள் இந்த கொண்டிஷன் எல்லாத்துக்கும் பிரபாகரன் ஒத்துக்கொண்டது.
ம்ஹும்.
அதில் ஒரு கொண்டிஷனை முழுக்க மீறினவர், அதாவது சிறுவர்களை படையில சேர்க்கப்படாங்க.
ம்ஹும்.
ஆனா அந்த போராட்டத்துல 4 பகுதி தான் முக்கியம். கடற்படை, ஆயுதப்படை, கடற்படை, ஆகாயப்படை, மற்ற போர்த்தந்திரம்.
ம்ஹும்.
இந்த மூன்றிலும் இலங்கை அரசாங்கம் புலியெல்லாம் பார்க்க 10 மடங்கு பலன் பொருந்தியது.
ம்ஹும்.
பிரபாகரன் போர்த்தந்திரத்தால தான் இந்த உலக போராட்டத்தை முழுத்தார். எங்கெங்க தாக்க வேணும் என்ற தந்திரத்தால தான் தாக்கினார். ஆனா உலக நாடுகள் முழுதும் போராட்டத்தை எதிர்த்தது.
ம்ஹும்.
ஏனென்றால் அமெரிக்கா எதிர்த்தது ஒரு அரசியல் தலைவர் தலைமை இருக்கின்று விட்ட பிறகு போய்கொண்டு விட்டார்கள். அப்ப அவர் சாக்கொள்ள ராஜீவ் காந்தி அமெரிக்கா செய்கிற அநியாயத்துக்கு உலக நாடுகள் முழுதும் அரசியல் தலைவர்களை ஈராக்கில் செய்த இல்லாட்டி ஆப்கானிஸ்தான்ல செய்த அந்த நாட்டு பிரஜை வேறு எங்கொரு நாட்டுக்கு அவர் போகும்போது இவ்வளவு கொஞ்சம் பாதுகாப்பு தான் விட்ட பிறகு அவரை சாக்கொள்ள கூடும். அதுக்காகத்தான் அமெரிக்கா சரியாக பயந்தது. இந்த எண்ணக்கரு மற்ற நாடுகளில் உள்ள போராளிகளுக்கும் வரக்கூடாது.
ம்ஹும்.
அதே மாதிரி இன்னும் ஒன்றுக்கு அமெரிக்கா விரும்பவில்லை, முழுக்க எதிர்த்தது மேற்கு நாடுகள், அதாவது மனித குண்டு. ஏனென்றால் அங்க மனித குண்டில் ஒரு ஆளை அனுப்பி சாக்கொண்ட போனா பெரிய எதிர்ப்பு.
ம்ஹும்.
இங்கே பல போராளிகளை செய்த இந்த தந்திர இது நெடுகளும் சரி வராது. ஏனென்றால் உலகம் முழுதும் சேர்ந்து அழிச்சொல்லிய இது ஒரு பெரிய வெற்றி இல்லை. ஸ்ரீலங்கா அரசாங்கம் சொல்றதோ இல்ல வெளிநாட்டு இதிலோ அல்ல ரோவன் குணாண்டு சிங்கப்பூர்ல இருந்து எழுதுறதோ, ஏனென்றா போராட்டத்துல 4ல 3ல இலங்கை அரசாங்கம் மிகவும் 10-20 மடங்குக்கு மேற்பலர்.
ம்ஹும்.
ஆக தந்திரவாயம், அந்த தந்திரவாயத்தை முறியடிச்சுதான் இந்த போராட்டத்தை வென்றது. இது ஒரு பெரிய வெற்றி இல்லை இலங்கை அரசாங்கத்துக்கு. ஆனா அவர்கள் இதை வச்சு கொண்டாடி வாக்கு வேண்டி தேர்தல்கள்ல போக வேண்டிய இருக்கா இதை சொல்றார். இங்கேயும் கூட்டமைப்பு ஒற்றுமை தேசியம் அது இது எல்லாத்தையும் கைய விடுது. எல்லாத்தையும் விட்டுட்டு எனி சொல்ல போது அமெரிக்கா சொல்லுச்சு, ஆனபடியா நாங்க வேறு ஒன்றும் செய்யலாம் என்று சம்பந்தன் பெரியவர் இந்தியா பிரஜை, பேரளவில் லங்க பிரஜை, உள்ளத்தில் இந்தியா பிரஜை, இருப்பிலும் இந்தியா பிரஜை, அவர் மாவச்சேனாராஜா, அவர் அதை வந்த சூத்திரஹாரி, எல்லாம் சொல்ல போறாரு. இதை மக்கள் ஏற்ப என்ன இந்த ஒற்றுமை இதுதான், இது அமெரிக்கா சொல்லி போட்டு ஏற்க வேணும் என்று. உண்மையா தமிழனுக்கு பாடு மிகவும் இக்கட்டான நிலைமை. அதோட ஒரு பெரிய பிரச்சனையில இருக்கு. தர்ஸ்மன் அறிக்கை புள்ளியோ சரியோ அந்த அறிக்கையை அமல் நடத்தவும் இயலாது. யுஎன்னுக்கு அமல் நடத்தினா நாட்டை பிரிச்சு கொடுக்க வேணும் என்ற நிலைமை வரும். அந்த தர்ஸ்மன் அறிக்கையை இல்லாம பண்றா கூட்டமைப்பாளரால் இல்லாம பண்ணலாம்.
ம்ஹும்.
கூட்டமைப்பு என்ன சொல்லும், நாங்கள் நீங்க இதுகளுக்கு போறோம், இந்த தர்ஸ்மன் அறிக்கை யுஎன் அறிக்கையோ ஒன்றும் தேவையில்லை என்று அது இந்த வாயால இல்லாம பண்ணத்தான் தற்போது அமெரிக்கா, நீங்க பாருங்க, ஜிஎஸ்பி அமெரிக்கா திருப்பி கொடுத்துட்டு அமெரிக்கா செய்கிற ஒரு நாடகம், அது உலகம் முழுவதும் நாடகம் செய்து கொண்டிருக்கு.
ம்ஹும்.
அந்த நாடகத்துல இவைக்கு தெரிஞ்சுதான் இந்த கூட்டமைப்பு போகுது.
ம்ஹும்.
அதை நாங்களும் தேவையில்லாம இயலாத நேரத்துல கத்தி பத்திரிகைகள் அதை போட ஏதோ இந்த இது. இப்ப நாளைக்கு நான் நினைக்கிறேன் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துல மாணவர்களை கொண்டுச்சு ஒரு இது செய்ய பார்க்கிறார்கள். என்னென்ன இதுகள் மீனவ பிரச்சனையா மீனவ பிரச்சனை இந்தியா மீனவர்களை பற்றி சொல்லார்கள், சிங்கள மீனவர்களை மட்டும் சொல்லுவார்கள். என்ன தெரியும் இந்தியா மீனவர்கள் செய்கிற அநியாயம், அதை சொல்ல துணிவில்லை. வேற இதுகள் எல்லாம் சேர்த்து ஒரு சிவில் சொசைட்டி கூட்டம் நடத்த போயினோம்.
ம்ஹும்.
அந்த கூட்டத்தில் என்ன சொல்ல போகுது அதை சொல்லி போட்டு ஒரு சனத்தை திசை திருப்பி இந்த அதுக்கு பின்னால இருக்கிறவ கூட்டமைப்புக்காரர் மார்டின் ரோட்ல தூங்குறவர் அவரெல்லாம் அன்றைக்கு ஒரு கூட்டத்தை போட்டு யூனிவர்சிட்டியில பிறகு இதை துவக்கம் கொண்டு தட்டி விட்டு இருக்காங்க. இதே ஆனா இதை செய்ய பொழிக்கிற முன்னுக்கு நின்று செய்கிற மாணவர்கள் உண்மையாகவே யோசிக்கிறார்கள், குடியேற்றம் அது இது எல்லாத்தையும் தீவிரமா எதிர்க்க வேணும் என்று. ஆனா பின்னுக்கு நிற்கிறவர் அதுக்கு இல்லை.
மற்ற கட்சிகளோட விட்டுட்டு இந்தியாவில வர பண்ணி பிறகு சம்பந்தன் அமெரிக்கா சொல்லி சென்ற சொல்ற தீர்வு திட்டத்தை போடுறதுக்கு நடக்கிற நாடகம்.
ம்ஹும்.
இதுல எவ்வளவு தூரம் இது. ஆனா முந்தி இயக்கப்படிகளை தட்டி விட்டார்கள். தட்டி விட்டு பிறகு அதை கையை விட்டு இது இந்த கையிலேருந்து போன மாதிரியும் போகலாம். அது அந்த சூழ்நிலையும் வரலாம். நான் என்ன சொல்றேன்னா, இப்ப இதே சொல்லுதுன்னா போராட்டத்தனுக்கு நாங்கள் ஆதரிக்கவில்லை என்று. 77ஆம் ஆண்டு நீங்கள் காங்கேந்திர பை எலெக்ஷன் நடந்த பிறகு தந்தை என்று சொல்ற செல்வநாயகம் பாராளுமன்றத்தில் பேசும்போது சொல்றார், நாங்கள் வாயால கேட்போம், இளைஞர்கள் வேறு விதமாக கேட்பார். வேறு விதம் என்ன? ஆயுதம்.
ம்ஹும்.
அமுதலிங்கம் என்ன செய்தார்? மலேசியா அதுகளுக்கு போய் 86ஆம் ஆண்டு 85 கடைசி 86 கொடுத்த காசுகளை கொண்டுச்சு மாதச்சேனாதிய ராயாவை அண்ணன் அந்த டம்மி பிரசிடண்ட் ஆக்கி தந்த ரெண்டாவது மகனை வச்சு ஒரு இயக்கத்தை துவச்சினார். 200 பேர் சேர்ந்தார்கள், கன பேர் சேர்ந்தார்கள். அப்ப 25 இயக்கம் வந்துட்டது. அந்த இயக்கத்துல போய் சேர்ந்தவர்களும் கடைசியா கூடுதலாக அழிவாட்டக்கோட்டை ஏரியாவில் உள்ளவர்களைத்தான் ஏன்னா இளைஞர் பேரவர் இருந்தவர்கள் ஒவ்வொரு இயக்கத்துக்குள்ள போட்டார்கள்.
ம்ஹும்.
ஆல்ரெடி ஆதரவளிச்சார். ஆனபடியா மாவச்சி நாராயாவாலே ஆட்களை சேர்க்க இல்லாம போச்சு. போன 200 பேர்ல 100 சொச்ச ஆட்கள் விட்டு எல்லா இயக்கத்துக்கு முன்னா கடைசியா அந்த இயக்கம் போட்டது. ஆனந்த சங்கரின்னு சொல்லுவார், தான் ஆயுத போராட்டத்துக்கு மாறன்ட்டு. உள்ளதை சொல்றேன், ஆனந்த சங்கரியின் பழைய சரித்திரத்தை எடுத்து பாருங்கள். என்ன செய்தவர்? தானும் தியாராயாம் அருளம்பலமா அரசாங்கத்துக்கு மாற இருந்தவர், ஸ்ரீமா அரசாங்கத்துக்கு. திருநாவுக்கரசர் அந்த பழைய எம்பி, அவர் இவரோட பெரிய நெருக்கமும் இவருக்கு பண உதவி பொருளாதார உதவி செய்தவர். அவர் பிடிச்சி சிவசிதம்பரம் அவரை போக விடாம தடுத்து விட்ட பிறகு தந்த பேரில களங்கம் ஏற்பட சொன்னார், இந்த ரெண்டு எம்பிமாரும் அங்கால போறார்கள், எமது இளைஞர்கள் கையை விட மாட்டார்கள் என்று.
ம்ஹும்.
அதைத்தான் சொன்னார். இப்ப ஆட்கள் மறந்துடுவின கதை சொல்றார், நான் என்றும் ஆயுத போராட்டத்துக்கு மாறண்டு. ஒரு முழு பொய். அதே மாதிரி தான் அமுதலிங்கம் சரி, ஆனந்த அவ மங்கை கரசி குருநாதருக்கு பேசாக்க சொன்னா, இந்த பஸ்தியாம்பிள்ளை முதலாம் ரெண்டாம் குறுக்கு தெருவில் நடந்து திரிகிறார் இன்ஸ்பெக்டர். ஆனா இந்த தம்பி மாதிரி அவரை விட்டு வைப்பார்களா?
ம்ஹும்.
இப்படி தட்டி ஏற்றி போட்டு இன்றைக்கு பிரபாகரனை ஒரு துரோகி, பிரபாகரன் ஒரு இது செய்தவர் என்றும் சித்தரிக்கிறார். உண்மையா பிரபாகரன் இவைகள் சொன்னதுகளை தன் மனதிலும் உள்ளதையும் தான் எடுத்து போராட்டத்தை முன்னெடுத்த ஒழியார். இன்றைக்கு தோத்தோன்ன நான் சொன்ன முந்தியும் சொன்னால், நான் வென்றால் வெற்றி, தோத்தால் வென்றா சரித்திரம், தோத்தால் சரித்திரம் உண்டு. அதுதான் நடக்குது.
ம்ஹும்.
அது போகட்டும், நீங்கள் நிற்க வேண்டாம். நான் டிவியில கேட்கிறதுக்கு சொல்றேன், கூட்டமைப்பு ஒன்றும் செய்ய போவதில்லை. அது அங்க போய் இதை செய்ய அதற்கு என்னண்டா, அதாவது 67 தமிழ் காங்கிரஸ் யூஎன்பியோட இருந்ததை கொண்ட மன்ன தமிழரசு 65ஆம் ஆண்டு தேசிய அரசாங்கம் அமைக்க போய் டல்லி நாக்காவின் செல்ல பிள்ளையாக வலிக்கிட்டு அவர்கள் அப்ப எல்லாத்தையும் கையை விட்டு தேசிய ஒற்றுமை என்று சொல்லி யார் தமிழ் காங்கிரஸ் பெண் யூஎன்பி பெண் ஜாதியா தமிழரசு பெண் ஜாதியா யார் வைப்பாட்டி என்ற போட்டி தான் அவைக்கு அங்க நடந்தது தமிழ் காங்கிரசுக்கும் தமிழரசுக்கும். இப்ப ஒன்று நடக்க போதும். சில நேரம் ஒரு தேசிய அரசாங்கம் அமைக்க சொன்னாலும் இதை போவின அதுல டக்ளஸுக்கு செல்வாக்கா எனக்களுக்கு செல்வாக்கா என்றதைத்தான் பத்திரிகை எழுதுக்கும். டக்ளஸ் மஹிந்தா ஒதுக்கினார், டக்ளஸ பசில் ஒதுக்கினார், தங்களை இன்னாரை தான் ஆலோசிக்கிறார். இதுதான் நடக்க போற நாடகம்.
ம்ஹும்.
எனக்கு கணக்க கதைக்க இயலாது.
ம்ஹும்.
இதை நீங்கள் டிவியில எடுத்ததே புல. ஏனென்றால் இது ஒரு பம்மாத்து விளையாட்டு நடந்து கொண்டிருக்கு.
ம்ஹும்.
அமெரிக்காவுக்கு போனதும் ஒரு பம்மாத்து, அதை பெருசுபடுத்தினதும் பம்மாத்து, அதிலிருந்து வர ரிசல்ட்ஸும் இதுதான்.
ம்ஹும்.
அதாவது நீங்கள் என்னென்ன இருங்கோண்டு இவர்கள் அதுக்காக ஒரு வேற இதுக்கு அதுக்கிடையில ஒரு வெகுஜன இதை துவக்கி அது ஏற்க போயின வேற விதமாக மற்ற இடங்கள்ல இந்த பொறிச்செடுத்து போட்டு நடக்க போதும்.
சரி, நன்றிகள் ரவி அவர்களே.
வணக்கம். என்னால் கணக்க கதைக்கலாம்.
உண்மையிலே உங்களது உடல் நலம் தேறுவதற்கு நானும் என்பது எல்லோருக்கும் பொதுவான வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றேன். நீங்கள் நலம் பெற்று மீண்டும் உங்களது அந்த கணீர் குரல் எமது பார்வைகள் நிகழ்ச்சியில் ஒலிக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கின்றேன். மற்றொரு சொந்தம் இணைந்திருக்கின்றார், அவரை இணைத்துக் கொள்வோம் நிகழ்ச்சியில். ஹலோ வணக்கம் பார்வைகள். ஹலோ வணக்கம்.
ஹலோ வணக்கம்.
ஆம், அழைப்பில் இருப்பது யார்?
ஹலோ, நான் பிரான்சிலிருந்து யோரட்னம் பேசுறேன்.
ஹலோ வணக்கம். யோகரட்னம் அவர்களே, நலமாக இருக்கின்றீர்களா?
நான் நலமாக இருக்கிறோம். நீங்கள்?
நலமாக இருக்கின்றோம் யோகரட்னம் அவர்களே. உங்களது குரல் எனக்கு சற்று தெளிவில்லாமல் கேட்கிறது, சற்று சத்தமாக கதைத்தால் நலம். கூறுங்கள் யோகரட்னம் அவர்களே.
என்ன குரல் மட்டுமல்ல, இப்பொழுது டன் டிவிக்கு நாங்கள் அழைப்படுப்பதே மிக கஷ்டமா கடினமாக இருக்கு.
<laughs> ஏனென்றால் ஏராளமான நேர்கள் இப்போது தங்களது கருத்துக்களை தெரிவிக்கின்றார்கள். நான் பார்க்கின்றேன், நாங்கள் நேர்களுக்கு கொடுக்கும் நேரத்தை குறைக்க வேண்டும் என்று ஆலோசித்துக் கொண்டே இருக்கின்றோம். ஆனால் நேர்களது உண்மைகளில் கருத்துக்களில் நாங்கள் குறுக்கிடக்கூடாது என்பதற்காக அவர்களுக்கான நேரத்தை நாங்கள் வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் இனிவரும் காலங்களில் ஒரு குறித்த நேரத்தை மட்டும் நேர்களுக்கு கொடுப்பதை பற்றி ஆலோசித்து வருகின்றோம். பார்ப்போம்.
அப்போது நிறைய நேர்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும்.
அது நல்ல விஷயம்.
ஆ
ஆனா என்னென்றால் இப்பொழுது நீங்கள் இந்த இலத்திரனியல் ஊடாக பல விஷயங்களை ஃபேஸ்புக் மூலம், டெலிபோன் மூலம், மற்றது அவர்கள் தருகிற எழுத்துக்கள் மூலம், இந்த பார்வைகள் நிகழ்ச்சியில் அவர்கள் அவற்றை பூட்டியதன் மூலம் எங்களை போன்ற இந்த பார்வைகளில அரசியல் பார்வைகளில் மிகுந்த ஆர்வமுடைய எங்களுக்கு மிக இளைஞரை தெரியுது இந்த ஊடகங்கள்.
ஆ <laughs> சரி.
அது இருக்கட்டும்.
ஆ
இப்ப நீங்கள் வந்து கொடுத்திருக்கின்ற தலையங்கம் மிகவும் நல்ல தலையங்கம். ஏனென்றால் கடந்த காலங்களிலே தமிழ் அரசியல் தலைமைகளை பற்றி, குறிப்பாக அவர்களுடைய அரசியல் நோக்கங்களும் பார்வைகளும் மேற்குலகை நோக்கியும் அமெரிக்காவுடைய ஏகாதிபத்தியத்துக்கு ஜால்ரா அடித்துக் கொண்டுமே அவர்கள் இருந்திருக்கிறார்கள் என்பதனை நாங்கள் கடந்த காலங்களில் தொடர்ச்சியாக முன்வைத்த குற்றச்சாட்டுக்கு அவர்கள் இன்று தங்களை முழுமையாக தாங்கள் அமெரிக்காவின் தாசர்கள் தான் என்பதனை தாசர்கள் தான் என்பதனை சகலருக்கும் அவர்கள் பிரகடனப்படுத்தி இருப்பது போலவே எனக்கு தெரிகிறது. ஹலோ,
ஆம், கேட்டுக்கொண்டிருக்கின்றோம் யோகரட்னம் அவர்களே, கூறுங்கள் கூறுங்கள்.
இப்பொழுது இவர்கள் இலங்கை அரசாங்கத்தோடு பேசிக் கொண்டிருக்கின்ற இவ்வேளையில் அந்த பேச்சில் எதுவிதமான மாற்றங்களோ அல்லது முறிவுகளோ ஏற்படுவதற்கு முன் இவர்கள் அமெரிக்காவை நோக்கி பயணித்ததின் நோக்கம் என்ன
ம் ம்
என்ற கேள்வியை நாங்கள் பார்க்க வேண்டும். என்று அமெரிக்காவை பற்றி நாங்கள் சொல்ல வேண்டியதல்ல. ஏனெனில் அவர்கள் தங்களுக்கு எதிரான சக்திகளாக உலகத்தில் எங்கெங்கு யார் யார் இருக்கிறார்களோ அவர்களை அந்த பகுதிகளில் இருந்தும் அந்த நாட்டிலிருந்தும் ஏன் உலகத்திலிருந்தும் அவர்கள் மாற்றிவிடவே, அவர்களை அழித்து விடவே அமெரிக்கா துடித்துக் கொண்டிருக்கின்றது என்பதை எல்லாரும் அறிவார்கள். கடந்த காலங்களில் ஈராக்கில், ஆப்கானிஸ்தானில், பாகிஸ்தானில் மற்றும் இப்பொழுது அண்மையிலே லிபியாவில் தங்களுக்கு எதிரான சக்திகளாக இருந்த லிபியாவின் அதிபர் கடாஃபியை கூட நயவஞ்சகத்தனமாக அவரை கொன்றதன் மூலம் மேற்குலகின் வல்லரசுகளாக இருக்கக்கூடிய பிரித்தானியா, பிரான்ஸ் மற்றும் அமெரிக்கா போன்றவையின் கூட்டு சதியினால் கடாபி கொல்லப்பட்டதும், இதன் மூலம் எங்களை போன்ற சிறிய நாடு, இலங்கையை போன்ற சிறிய நாட்டுக்கு கொடுக்கின்ற ஒரு சமிக்கையை பயன்படுத்தவே இந்த தமிழர் கூட்டமைப்பு தங்களுடைய இந்த தில்லுமுள்ளுகளுக்கு மத்தியிலும் அமெரிக்காவுக்கு பயணமாகி இருக்கிறார்கள். இதன் மூலம் இலங்கையின் எதிர்காலம் எப்படியாக அமையும் என்பதை பற்றி இவர்கள் சற்றும் சிந்திக்கவில்லை என்பதை நான் நம்புகின்றேன். உங்களுக்கு தெரியும், எந்த இலங்கை நாட்டின் அதிபர் ஜனாதிபதி கௌரவ மஹிந்த ராஜபக்ச அவர்கள் அமெரிக்காவுக்கு எதிரான கொள்கையை உடையவர். அவர் ஆட்சி பொறுப்பை ஏற்றவுடன் சீனா, பாகிஸ்தான், வெனிசுலா, ஈரான் போன்ற நாடுகளுக்கு பயணம் சென்று வந்ததை நாங்கள் அறிவோம், நீங்களும் அறிவீர்கள். இதன் மூலம் ஒரு செய்தியை அவர் மேற்குலக நாடுகளுக்கு முதலாளி.
யோகரட்னம் அவர்களே, ஆம், நான் நினைக்கின்றேன் யோகரட்னம் அவர்களது தொலைத்தொடர்பு துண்டிக்கப்பட்டிருக்கிறது. மன்னிக்க வேண்டும் யோகரட்னம் அவர்களே, இது எங்களது தரப்பிலிருந்து நிகழ்ந்த ஒரு நிகழ்வு அல்ல. நான் நினைக்கின்றேன் உங்களது தொலைத்தொடர்பில் ஏதோ பிரச்சனை இருக்கிறது. முடிந்தால் நீங்களும் மீண்டும் முயற்சிக்கலாம் யோகரட்னம் அவர்களே. சொந்தங்களே, நீங்களும் அழைக்கலாம், அழைத்து உங்களது கருத்துக்களையும் பதிவு செய்யலாம். இது உங்கள் நிகழ்ச்சி, உங்கள் கருத்துக்களுக்கு களம் அமைக்கும் நிகழ்ச்சி. ஆனால் நாங்கள் இப்போது ஒரு விளம்பர இடைவெளிக்கு செல்லவிருக்கின்றோம். விளம்பர இடைவெளிக்கு பிறகு நாங்கள் மீண்டும் உங்களை சந்திக்க வருகின்றோம். எனவே இணைந்திருங்கள் பார்வைகள் நிகழ்ச்சியோடு.